Chennai Pallikaranai அடுத்த மேடவாக்கம் மாம்பாக்கம் பிரதான சாலையில் உள்ள அரசு மதுபான கடை அருகே உள்ள பாரில் பட்டப்பகலில் மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதனை காவல்துறையினர் கண்டும் காணாமல் அலட்சியமாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இலங்கையில் கடந்த ஞாயிறன்று நடந்த துப்பாக்கி சூட்டில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக திண்டுக்கல்லில் உள்ள மேட்டுப்பட்டி தூய வியாகுல அன்னை தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கையில் மெழுகுபத்தி ஏந்தி மௌன அஞ்சலி ஊர்வலமாக சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் காஞ்சி அடுத்த கெங்கம்பட்டு ஏரிக்கரை பகுதியில் சுமார் 1700 லிட்டர் எரிசாராயம் ஏற்றி வந்த மினிவேன் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. வேனை ஓட்டி சென்ற ஓட்டுநர் வாகனத்தை அங்கேயே விட்டுவிட்டு தலைமறைவாக்கினார். பின்னர் அவ்வழியாக சென்ற சிலர் கடலாடி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து விரைந்து வந்த போலீசார் எரிசாராயத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் பகுதியில் கார் மற்றும் ஆட்டோ தொழிற்சாலைகளுக்கு கண்ணாடி சப்ளை செய்யக்கூடிய அசாஹி இந்தியா லிமிடெட் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் 28 பேரை அந்நிறுவனம் பணி நீக்கம் செய்தது. இந்நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 28 தொழிலாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி கடந்த 32 நாட்களாக தொழிலாளர்கள் காலவரையற்ற போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்திய தொழிற்சங்க மைய மாவட்ட தலைவர் எஸ். கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அந்த நிறுவனம் தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் வைத்த காரணத்திற்காக 28 பேரை அனாவசியமாக நிரந்தர பணி நீக்கம் செய்துள்ளது. கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான தொழிலாளர்கள் மீது சோகாஸ் காரணம் கோரும் அறிவிப்பு என்கிற பெயரில் பல்வேறு விளக்கங்களை கேட்டு துன்புறுத்தி வருகிறது. 4க்கும் அதிகமான தோழர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தொழிற்சங்கம் வைத்ததற்காக அதை விலக்கி வாயில் கூட்டம் நடத்த முடிவதில்லை.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள அரசு கல்வியியல் கல்லூரியில் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும், மாணவ மாணவிகளுக்கான விடுதிகளை கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பேசிய கல்லூரி முதல்வர், விடுதி அமைப்பது குறித்து வேலூர் மாவட்ட ஆட்சியரிடம் தகவல் அளிக்கப்படும் என்றும், அதனைத் தொடர்ந்து அவருடைய அறிவுறுத்தலின் பெயரில் விடுதி கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஊர்ல இருக்கிற அரசு கல்வியியல் கல்லூரியிலிருந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் எதுக்காகனா, எங்களுக்கு இங்க படிக்கிற மாணவர்களுக்கு விடுதி வசதி வேணுங்கிறதுக்காக தான். விடுதி வசதி ஆல்ரெடி இருந்தது, புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ வெளியூர்ல இருந்து வந்து தங்குற பிள்ளைங்களுக்கு வெளியில ரூம் எடுத்து ஸ்டே பண்ண முடியறதில்ல. அது வந்து ஃபீஸ் அதிகமாகுது அதை விட. ஸோ நாங்கள் இங்கே தங்கி எங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக ஒரு விடுதி வசதி நாங்கள் கேட்குறோம். அதை உடனடியாக செஞ்சு கொடுத்தா இந்த போராட்டம் நீடிக்காது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கரியாப்பட்டினத்தில் நாகை மாவட்ட அரசு மருத்துவமனை மற்றும் கரியாப்பட்டினம் வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கலந்து கொண்ட இளைஞர்கள், பொதுமக்கள், தன்னார்வலர்களிடமிருந்து 100 யூனிட் ரத்தம் பெறப்பட்டது. மேலும் முகாமில் மருத்துவர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு ரத்தம் கொடை கொடுத்தவர்களை ஊக்கப்படுத்தினர். கோடை விடுமுறையை அடுத்து கோவை மாவட்டம் வால்பாறையில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. வால்பாறையின் முக்கிய சுற்றுலா பகுதியான கூழாங்கல் ஆற்றிற்கு ஏராளமானவர்கள் வருகை புரிகின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் நீர்நிலையை பார்த்த ஆனந்தத்தில் குடும்பத்துடன் குளிக்க தொடங்கிவிடுகின்றனர். ஆனால் கூழாங்கல் ஆற்றில் இடதுபுறம் பாறைகள் நிறைந்தும் ஆழமான பகுதியாகவும் உள்ளது. எனவே இப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த PL தண்டா பகுதியில் இயங்கி வரும் அரசு மதுபான கடையை அகற்றி வேறு இடத்திற்கு மாற்றக் கோரி அப்பகுதி பெண்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மதுபான கடையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கம் வட்டாட்சியர் பார்த்தசாரதி அப்பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து அனைவரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். நாகை மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்த சிங்கானோடை, காளியப்பநல்லூர், நாராயணன் நாயக்கன் சாவடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் ஒவ்வொரு ஆண்டும் கோடை தாக்கத்தை தணிக்கும் வகையில் தர்பூசணி அதிக அளவில் சாகுபடி செய்யப்படும். ஆனால் இந்த ஆண்டு எதிர்பார்த்த அளவு தர்பூசணி விளைச்சல் இல்லாததால் தங்களால் லாபம் ஈட்ட முடியவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னை ஆவடி அடுத்த பட்டாபிராம் காவல் நிலையம் அருகே CDH சாலையில் உள்ள தனியார் அழகு நிலையத்தில் புகுந்த மர்ம நபர்கள் சிலர் கடையில் இருந்த பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து அழகு நிலைய உரிமையாளர்கள் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மலேசியா, இலங்கை, கோலாலம்பூரில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் வந்த பயணிகளை சுங்கத்துறையினர் சோதனை செய்தனர். சோதனையில் சையத் முகமது, சையத் இப்ராஹிம் மற்றும் ஒரு பெண்ணிடம் இருந்து 46,45,000 ரூபாய் வெளிநாட்டு பணம் மற்றும் 81 கிராம் தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் மூவரையும் கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி அருகே கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி பிரபல ரவுடி குமரேசன் என்பவரை மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இதில் குமரேசன் ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய 2 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி புதிய தேர்வு கூடத்தில் மறைந்த முன்னாள் நரம்பியல் துறை பேராசிரியரும் மருத்துவருமான வி.கே. ராஜகோபாலின் 14ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மூளை நரம்பியல் துறை கலந்தாய்வு கருத்தரங்கம் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. முதல்வர் பேராசிரியர் மருத்துவர் குமுதா லிங்கராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் திருச்சி நியூரோ ஒன் மருத்துவமனையின் மூளை நரம்பியல் மருத்துவரும் மூத்த ஆலோசகருமான ராமகிருஷ்ண ஈஸ்வரன் கலந்து கொண்டு மூளை நரம்பியல் சம்பந்தமாக விளக்க உரையாற்றினார். நெல்லை மாவட்டம் ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கல்லூரி ஆண்டு விழா மற்றும் விடுதி நாள் விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ஜான்சன் ராஜேஸ்வர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் பாலச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுப்பையா நகரை சேர்ந்த மரியா லூயிஸ் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் 3 வீடுகள் முழுவதும் எரிந்து நாசமானது. இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.